அபிராமி பட்டரின் அபிராமி அந்தாதி. பாடல் 63. தேரும்படி சில எதுவும் காட்டி முன் செல்கரிக்கே கூறும் பொருள் குன்றிற் கொட்டும் தறி கூறிக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாய் இருப்பதறிந்திருந்தும் வேறும் சமயம் உண்டென்று கொண்டாடிய வீணருக்கே.
முன்னோர்களால் எடுத்து கூறப்படும் சமயங்கள் ஆறு. இது யாவிற்கும் நீயே தலைவி என்பதை நான் அறிந்தவனாவேன். அன்னை அபிராமி இல்லாது வேறு தெய்வம் கூறும் சமயம் உள்ளது என்று வீணர் கூறலாம். உண்டு என்று பல பிரமாணங்கள் அன்னை வழி எடுத்து காட்டலாம். நற்கதிக்கு செல்லும் உபகாரமான அறிவுறுத்தப்படும் பொருள் யாவும் மலை பாறையில் அதனை தகர்க்கும் பொருட்டு முட்டும் மரத்தூளை ஒக்கும்.
பாடல் 64. வீணே பலிகவர் தெய்வங்கள் பார்த்தென்று மிக்க அன்பு பூணேன் உனக்கன்பு பூண்டு கொண்டே நின் புகழ்ச்சி அன்றி பேணேன் ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமன்றி காணேன். இரு நிலமும் திசை நான்கும் ககனமுமே.
தேவி, ஒன்று நான் சொல்லட்டுமா? வீணான உயிர் பலியேற்கும் சிறு தெய்வங்கள் இவ்வாறான தெய்வங்களை நான் ஏலேன். நின் மீது நான் அளவிலா அன்பு வைத்துள்ளேன். நான் ஒரு வைராக்கியமாவேன். ஒரு காலத்தும் நின்னை துதிப்பல்லாது வேறு தெய்வம் துதியேன். பூமி நிஜமாகவே பெரிதினும் பெரிது. நான்கு திசைகளிலும் ஆகாயவெளி. எங்கெங்கும் நினது திருமேனியில் ஒளியின்றி வேறு ஒன்றையும் எப்பொழுதும் நான் காணேன். எங்கெங்கும் உனது திருமேனியின் ஒளிதான் எப்பொழுதும் எப்பொழுதுமே.